இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்பவும் ஹெல்த்தியான குதிரைவாலி காளான் பிரியாணி தான் செஞ்சுருக்கோம். இது ரொம்ப டேஸ்ட்டும் கூட ஹெல்த்தியும் கூட. இப்போ டயட்லாம் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஆசையாக இருக்கும் என்ன சாப்பிடலாம்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக குதிரைவாலி பிரியாணி நீங்கள் மேக் பண்ணி செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டயட்டும் உங்களுக்கு இதாகாது. அதே சமயத்தில் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டுக்கிட்ட மாதிரி இருக்கும். வேற லெவலாக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம குதிரைவாலி பிரியாணி செய்யறதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. குக்கர் நல்லா காஞ்சோன்னே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். அடுத்து நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் இஞ்சி பூண்டை தட்டி எடுத்துக்கிறேன். நீங்க இஞ்சி பூண்டு பேஸ்டா வச்சிருந்தா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மெதுவாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம், தக்காளி, நம்ம போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசம் எல்லாம் நல்லா போற அளவு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சேர்த்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட நான் என்ன சேர்த்துக்கிற போறேன்னா, காளான் வந்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து காளான் குதிரைவாலி பிரியாணி தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம டிஃப்ரெண்ட்டாக அரிசியில தான் பண்ணுவோம். நம்ம வந்து இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக குதிரைவாலி ரைஸில் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா நல்லாவே எல்லாமே காளான் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். இந்த பிரியாணி மசாலா வந்து நான் வீட்லயே அரைச்சது தாங்க. ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாக்களோட பச்சை வாசம் எல்லாமே போகணும்.
நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வீட்டிலே தயார் பண்ண தயிர், கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப சேர்த்துடக்கூடாது, புளிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால தான் கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை நான் சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட புதினா இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குதிரைவாலி ரைஸை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா தண்ணியில ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு பத்து நிமிஷம் போல ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரைஸை நம்ம வந்து தண்ணி இல்லாம நல்லா சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு வந்து நான் வந்து குதிரைவாலி ரைஸ் எடுத்திருந்தேன். ஒரு கப் எடுத்திருந்தேன்னா டப்லா சேர்த்துக்கணும். ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எத்தனை கப் எடுக்கிறீங்களோ அதுக்கு நீங்கள் மெஷர் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம உப்பு வந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம வந்து போடவே இல்லை, இப்போதான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு விசில் போல் போட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம குக்கரை வந்து விசில் விட்டு எடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். செம்மையாக வந்து வந்திருக்குது. பிரியாணியை விட சூப்பராக வந்திருக்கு. நீங்களே பாருங்க எவ்வளோ உதிரி உதிரியாக அப்படியே அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து குதிரைவாலி ரைஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். அதனால தான் சூப்பராக வந்திருக்குங்க குதிரைவாலி காளான் பிரியாணி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குதிரைவாலி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணியை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. என் வீடியோ கடைசி வரை பாருங்க. நம்ம சீக்கிரமாக ஒன் கே ரீச் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வீடியோ பார்க்குற எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.